இறைவன் சொல்கிறான், நான் மனசாட்சி உடையவரை நேசிக்கின்றேன்னு சொல்கிறான், பயபக்தி உடையவர்களை நேசிக்கிறேன்னு சொல்கிறான், நீதி செலுத்தக்கூடியவரை நேசிக்கின்றேன்னு சொல்கிறான், உண்மை உடையவர்களை இறைவன் நேசிக்கிறான். ஆனால் அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் இருப்பது உங்களுடைய உருவங்களை பார்ப்பதில்லை, உங்களுடைய செயல்பாடுகளை அல்லாஹ் பார்க்கின்றான். அப்போ மனசாட்சியோடு இருந்தால் இறைவன் நேசிக்கிறான். சலாம்னா என்ன? நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் சலாத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். அப்போ ஒவ்வொரு நேரமும் நம்ம சலாத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னா, கடுகடுன்னு பேசாமல் கடுகடுப்புன்னு பேசாமல் அவன் வந்து வரக்கூடிய மக்களை நல்ல நிலையில் வந்து அவர் வந்து உபசரிப்பாரா இப்படிங்கிறது தான் எல்லாருமே பார்ப்பாங்களே தவிர இந்த இடத்துல வேஷங்களை யாருமே பார்த்துட்டு போகிறது இல்லை. பள்ளியாசலில் கொடுக்குற அழைப்பு, கோயிலில் கொடுக்குற அழைப்பு, சர்ச்சில் கொடுக்குற அழைப்பை கொண்டு உங்களை வணக்கம் அல்ல. உங்களுடைய வணக்கம் என்பது நேரம் குறிக்கப்பட்ட நம்மளிடத்தில் அமானிதமாக ஒப்படை. நடுத்தொழுகைன்னா நடுநிலையாக நடந்து கொள்வது இதுதான். எல்லாவற்றிலும் ஒரு மனிதன் நடுநிலையாக என்ன செய்யணும்? நற்செயலையும் வரம்புகளையும் பேணிக் கொள்ளுங்கள், இன்னும் அல்லாஹ்வுக்கே உறுதிப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்முடைய யூடியூப் சேனலில் உணர்வே உன் புத்தகம் என்ற ஒரு விஷயத்தை நம்ம பேசியிருந்தோம் குரானிலிருந்து. அப்போ அதில் வந்து கமாண்ட்ஸு கேட்டிருக்காங்க. ஒரு ஆள் வந்து அதில் ஒரு கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்வியில் என்னென்னா, ஒரு மனிதன் எப்போதும் சலாத்துடன் எப்படி இருக்குது, தொழுகையோடு எப்படி இருக்கிறது, இறைவனுக்கு பொருத்தமாக எப்படி இருக்கிறது அப்படின்னு அவர் கேட்குறார். எப்படி கேட்டிருக்காருன்னு, தூங்கும் நேரத்தை தவிர 24 மணி நேரத்தில் தூங்கும் நேரத்தை தவிர எப்போதுமே நான் எப்படி சலாத்தோட அந்த தொழுகையோட நான் எப்படி இருக்கிறது, இறைவனுக்கு எப்படி நெருக்கமாக இருக்கிறதுன்னு கேட்டிருக்காரு. அது எப்படி கேட்டிருக்காரு அப்படின்னா, தூங்கும் நேரத்தை தவிர 24 மணி நேரமும் சலாத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன், எப்படி நிரூபிப்பது சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கார். யாருக்கும் நாம் நிரூபிக்க வேண்டியது இல்லை, யாருக்கும் நாம் நிரூபிக்க வேண்டியதில்லை. நம்முடைய வேஷங்களை கொண்டு போகிறவங்க வர்றவங்களை பார்த்து சலாம் சொல்லி நான் முஸ்லீம் தான், நான் வந்து இறைவனுக்கு அடிபணிஞ்சிருக்கேன், இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லணும் அவசியம் இல்லை. இறைவனுக்கு வேஷங்கள் தேவையில்லை, உங்களுடைய நடிப்பு தேவையில்லை, எதுவுமே இறைவனுக்கு கண்டிப்பாக தேவையில்லை. காரணம், இது வந்து மார்க்கம், இது வந்து மதம் கிடையாது. வேதம் என்று சொல்லக்கூடிய இந்த quran ஒவ்வொரு மனிதனுக்கும் அது நேர்வழி காட்டுது. அப்போ நேர்வழி காட்டக்கூடிய மனிதன் யாருக்கு நம்ம பொருத்தமாக வாழணும் அப்படின்னா, நம்ம இறைவனுக்கு தான் பொருத்தமாக வாழணும். ஒரு மனிதன்ட்ட நான் மனசாட்சியோடு இருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம காட்ட முடியாது. என்னுடைய செயலில் நான் ஒழுங்காக இருக்கிறேன் என்று நம்ம காமிக்க முடியாது. நம்முடைய மனசு என்ன அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்முடைய மனசு தான் இறைவன் சொல்கிறான். நான் மனசாட்சி உடையவரை நேசிக்கின்றேன்னு சொல்கிறான், பயபக்தி உடையவர்களை நேசிக்கிறேன்னு சொல்கிறான், நீதி செலுத்தக்கூடியவரை நேசிக்கின்றேன்னு சொல்கிறான், உண்மையுடையவர்களை இறைவன் நேசிக்கின்றான்.
யாருக்காக அப்படின்னு சொன்னால், முதல்ல நாம் நமக்காக எப்படி இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோமா, நம்ம பயபக்தியோடு இருக்கிறோமா, மனசாட்சியோடு இருக்கிறோமா அப்படின்னு நம்மளை பார்த்துக்கிட்டால் இறைவன் நம்மளை வந்து என்ன செய்வான், வெளிப்படுத்தி காமிப்பான் நம்மளுடைய செயலின் அடிப்படையில். இப்போ நம்ம ஒரு தவறு பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நம்மளை யாராவது பாத்திர கூட நம்மளை வந்து நல்ல மனுஷன் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. அப்போ அந்த கெட்ட பழக்கம் நான் செய்யும்போது நான் நாலா பக்கம் வந்து என்ன செய்வேன், திரும்பி பார்ப்பேன். ஆனால் என்கிட்ட எப்போதுமே வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு ஒழுக்கம் இருந்துச்சு அப்படின்னா நான் வெளியில் என்ன செய்ய மாட்டேன், நான் வந்து யாரையுமே நான் வந்து கவனிக்க மாட்டேன். காரணம், என்னுடைய ஒழுக்கம் எப்போதுமே நான் சலாத்தோடு இருக்கிறேன், எப்போதுமே நான் தூய்மையாக இருக்கிறேன் அப்படின்னு அடிப்படையில் நம்ம யாரையும் பார்க்கணும் அவசியம் இல்லை. ஆனால் வெளி வேஷத்துக்கு நான் ஒரு தாடி வச்சுக்கிட்டு, தொப்பி வச்சுக்கிட்டு, நான் ஒரு முஸ்லீம் என்று அடையாளம் காமிச்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் நீ வியாபாரத்தை நியாயம் இல்லாமல், என்னுடைய பேச்சு நியாயம் இல்லாமல், என்னுடைய செயல்பாட்டில் நியாயம் இல்லாமல், ஒழுக்கம் இல்லாமல் இருந்தோம்னா நம்ம தவறு செய்யும்போது என்ன செய்வோம், நம்ம பார்ப்போம். தம்மடிக்கிற வச்சுங்களேன், அவர் நல்லவர்னு சொல்லி வச்சிருக்கான், மறைஞ்சி போய் தம்மடிக்க நம்ம பார்க்க முடியும். அது தேவையில்லை. காரணம் என்னென்னா, அவருடைய தவறை மறைக்கிறார். ஆனால் அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் இருப்பது உங்களுடைய உருவங்களை பார்ப்பதில்லை, உங்களுடைய செயல்பாடுகளை அல்லாஹ் பார்க்கின்றான். அப்போ மனசாட்சியோடு இருந்தால் இறைவன் நேசிக்கின்றான், உண்மையாக இருந்தால் இறைவன் நேசிக்கின்றான், பயபக்தியோடு இருந்தால் இறைவன் நேசிக்கின்றான், நீதியோடு இருந்தால் இறைவன் நேசிக்கின்றான். என்ன அப்போ வேஷங்களோ, இந்த மார்க்கம் என்பது மார்க்கமே தவிர மதம் கிடையாது. சடங்குகளை கடைபிடிப்பது, ஹஜ்ஜிக்கு போனியா, உம்ராக்கு போனியா, 5 வேளை தொழுவ போனியா, பள்ளியாசல்ல போனியா, பள்ளியாசல்ல உன்னை பார்க்கவே இல்லையே, நீலாம் முஸ்லீமா இல்லையே, தொப்பி வைக்கலையே, தாடி வைக்கலையே, தாடி வச்சிருக்க பார்த்து எனக்கு சலாம் சொல்லல, இது வந்து இறைவனுடைய பிரச்சனை கிடையாது, இது மனிதருடைய பிரச்சனை, மத பிரச்சனை. quran அதெல்லாம் சொல்லலை. நான் மனிதனுடைய உள்ளங்களை பார்க்கின்றேன், அவங்களுடைய தோற்றங்களை பார்ப்பதில்லை. இப்போ அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சலாத்துடன் எப்படி இருக்குதுன்னு கேட்டிருக்காரு. சலாம்னா என்ன? நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் சலாத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். அப்போ ஒவ்வொரு நேரமும் நம்ம சலாத்தை கடைப்பிடிக்கணும் அப்படின்னா, ஒரு மனிதன் எதற்காக வியாபாரம் செய்கின்றான், எதற்காக அவன் குடும்பத்தோட இருக்கிறான், எதற்காக திருமணம் செஞ்சுக்கிறான், எதற்காக குழந்தைகளை அவன் பெற்றுக்கொள்கிறான், எதற்காக நண்பர்களோட பேசுகிறான் என்று சொன்னால், மனிதன் எந்த நேரத்தில் எப்படி இருக்கணும், நியாயமாக இருக்கிறது தான் எப்போதுமே நம்ம நிலைநாட்ட முடியும். உங்களுடைய வேஷங்களை கொண்டு, உங்களுடைய தொழுகை கொண்டு, நீங்கள் செய்யக்கூடிய தொழுகை கொண்டுலாம் யாரும் பார்க்கறது இல்லை. எங்கே ஒரு மனிதன் போனாலும் அவங்க நினைப்பான், மனசாட்சியோடு இருக்கானா, நியாயமாக இருக்கானா, உண்மையை பேசுவானா, ஏன்னா வெடுவெடுன்னு பேசாமல் கடுகடுப்புன்னு பேசாமல் அவன் வந்து வரக்கூடிய மக்களை நல்ல நிலையில் வந்து அவர் வந்து உபசரிப்பாரா, இப்படிங்கிறது தான் எல்லாருமே பார்ப்பாங்களே தவிர இந்த இடத்துல வேஷங்களை யாருமே பார்ப்பதில்லை, யாரும் தோற்றங்களை பார்ப்பதில்லை, இறைவனும் பார்ப்பதில்லை, மனிதனும். அப்போ உண்மையை தான் இறைவன் பேசுகிறான். quran ல வந்து நான் வந்து தோற்றங்களை பார்ப்பதில்லைன்னா மனிதனும் தோற்றங்களை பார்ப்பதில்லை. அவனிடமிருந்து ஒரு வேஷதாரியாக இருந்து அவனிடமிருந்து ஒரு காரியத்தை பார்க்கிறான் என்று சொன்னால் இப்போ தோற்றத்தை பார்க்க மாட்டார்கள், இப்போ அவனுடைய செயலை பார்ப்பார்கள். அப்போ நம்முடைய செயல் என்பது தொழுகையாக இருக்கின்றது. அப்போ எப்போதும் தூங்கும் நேரத்தை தவிர தூக்கம் என்பது மிகப்பெரிய ஒரு தியானம். தூக்கம் என்பது நிறைய தவறுகளிலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்வோம். நாம் செய்யக்கூடிய நயவஞ்சகத்திலிருந்து தப்பித்துக் கொள்வோம். நாம் செய்யக்கூடிய ஏமாற்றிலிருந்து நாம் கண்டிப்பாக தூக்கமானது நம்மளை என்ன தப்பிக்க வச்சிரும். பாதி நேரங்கள் அப்படி போயிடும். மற்ற நேரங்களில் எப்படி நம்ம சலாத்தோட இருக்கணும் அப்படின்னா, நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் முறைப்படி நீங்கள் தொழுகை கடைபிடிக்கணும் அப்படின்னா, நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தை தொழுகையை கடைபிடிக்கணும்னு சொன்னால், நீங்கள் பார்க்கக்கூடிய டைம் பார்த்துட்டு போகிறது இல்லை. பள்ளியாசலில் கொடுக்குற அழைப்பு, கோயிலில் கொடுக்குற அழைப்பு, சர்ச்சில் கொடுக்குற அழைப்பை கொண்டு உங்களை வணக்கம் அல்ல. உங்களுடைய வணக்கம் என்பது நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் நம்மளிடத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டது, நம்மிடத்தில் நம்பி ஒப்படைக்கப்பட்ட வந்து அதான் நேரம் குறிக்கப்பட்டது. இப்போ ஒரு நேரத்துக்காக காத்திருக்கீங்க, நல்ல வாழ்க்கையாக காத்திருக்கீங்க, இறைவனுடைய அருளுக்காக காத்திருக்கீங்க, வியாபாரத்துக்காக காத்திருக்கீங்க, ஏதோ ஒரு செயல்பாடு காத்திருக்கீங்க. ஒருவரை நம்பி நீங்கள் காத்திருக்கும் போது அது எதற்காக காத்திருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் காத்திருக்கப்படும் போது அந்த நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? அது ஜக்காத்தோ, தர்மமோ, நியாயமோ, உண்மையோ, நம்பிக்கையோ, நீதியையோ நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் நம்மளிடத்தில் வரும்போது அது நிறைவேற்றணும். இதான் நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் சலாத்தை தொழுகை கடைபிடிப்பதாகும். ஆனால் அத்தியாயம் 2ல் வந்து 238 தொழுகையை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னா, நடுத்தொழுகைகளை நீங்கள் கடைபிடிங்கன்னு சொல்லியிருக்கு. நடுத்தொழுகைன்னா நடுநிலையாக நடந்து கொள்வது. இதுதான் எல்லாவற்றிலும் ஒரு மனிதன் நடுநிலையாக நடந்து கொள்வது, செயல்பாடுகள் நடுநிலையாக நடந்து கொள்ளணும். அப்போ நடுநிலையாக நடந்து கொள்ளலை அப்படின்னா அவனுடைய தொழுகை எப்படி இருக்கும், அவனுடைய சலாத் எப்படி இருக்கும்? நியாயமாக இருக்காது, நீதியோடு இருக்காது. அதனால நற்செயல்களையும் வரம்புகளையும் பேணிக் கொள்ளுங்கள், இன்னும் அல்லாஹ்வுக்கே உறுதிப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். என்ன செய்யணும்? நற்செயலையும் வரம்புகளையும் பேணிக் கொள்ளுங்கள், இன்னும் அல்லாஹ்வுக்கே உறுதிப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்போ நடுத்தொழுகை அப்படிங்கிறது ஒரு நடுநிலையினை கடைபிடி. நீங்க ஓவராக ஒரு செயல்பாடை பண்ணி நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கேன்னு ஒரு மனிதன்கிட்ட போய் நீங்க ஓவராலாம் பேசணும் அவசியம் இல்லை. அதே போன்று நீங்க வந்து தாழ்ந்தும் போயிட வேண்டாம். நீங்கள் எந்த ஒரு நிலையிலும் நடுநிலையாக நீங்கள் கடைபிடிக்கணும். இந்த நடுநிலையாக கடைபிடிப்பதும் நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை மனசாட்சியுடன், நீதியுடன், நேர்மையுடன், நியாயத்துடன், உண்மையோடு நடந்து கொள்வதும், இன்னும் நடுநிலையாக அது நடந்து கொள்வது. ஏன்னா அதிகமான ஒரு லாபங்கள் வேண்டாம், லாபங்கள் குறையாகவும் வேண்டாம். உங்களுக்கு எவ்வளவு இருந்தால் உங்களுக்கு உங்கள் உழைப்புக்கேற்ற லாபம் இருந்தால் எப்படி நீங்கள் வந்து குடும்பத்தை ரன் பண்ண முடியும், செயல்பட முடியும் அப்படின்னு. இப்போ லாபமே செல்ல உங்கள் வியாபாரமாக வச்சுருக்காங்க, லாபம் மட்டுமே நோக்கம் அப்படிங்கிறது. அப்போ இறைவன் சொல்றான், லாபம் மட்டுமே நோக்கம் இல்லை, பெரும் லாபங்கள் ஈட்டுவதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். அது அல்ல, ஒரு தொழிலுக்கு உண்டான ஒரு லாபம்.
நீங்கள் செஞ்சு கொடுக்குற ஒரு காரியத்துக்கு உண்டான ஒரு லாபம், நீங்கள் அவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு லாபம், இதை வந்து நீங்கள் நடுநிலையாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நடந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, நேரம் குறிக்கப்பட்ட நேரம் நடுநிலையானது தொழுகை அப்படின்னா நீங்கள் வந்து தூங்கும் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் என்ன செய்யலாம், நீங்கள் அல்லாவுக்காக, அல்லாவுக்கு பொருத்தமாக, இறைவனுக்கு பொருத்தமாக, மற்ற மனிதர்களுக்காக காமிப்பதா இல்லை, இறைவன் உங்களை வந்து என்ன செய்வான், வெளிப்படுத்தி காமிப்பான். இதுதான் அந்த தொழுகையுடைய சலாத்துடைய நிலைப்பாடு. சலாத் அப்படிங்கிறது நாம் செய்யும் செயலின் அடிப்படையில் நாம் நடந்து கொள்வதுதான் சலாத்தாக இருக்கின்றது, தொழுகையாக இருக்கின்றது. இறைவன் போதுமானவன்.